திருச்சி நீதிமன்றத்தில் அமைச்சர் கே என் நேரு இன்று ஆஜரானார். திமுக அமைச்சர்கள் தொடர்ச்சியாக சிறை செல்லும் நிலையில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜரானதால் நீதிமன்ற வளாகத்தில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளை மீறி திமுக சார்பில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்ததாக இவ்வழக்கில் தொடர்புடைய அமைச்சர் கே என் நேரு, முன்னாள் M L A Anbil Periyasamy, mayor Anbazhagan, councillor Ramadoss, Balasubramanian ஆகியோர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் அமைச்சர் கே என் நேரு மற்றும் மேயர் அன்பழகன் உள்ளிட்ட ஐந்து பேர் இன்று குற்றவியல் நீதிமன்றம் எண் ஒன்றில் ஆஜராகினர். அதேபோன்று இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நீட் தேர்வுக்கு எதிராகவும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகில் திமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வழக்கில் எம்எல்ஏக்கள் சவுந்தரபாண்டியன், ஸ்டாலின் குமார், மேயர் அன்பழகன், கவுன்சிலர் ராமதாஸ் மற்றும் பாலசுப்ரமணியன் ஆகியோர் இன்று மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகி கையெழுத்திட்டனர். இந்த இரு வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் ஜனவரி பதினோராம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக பொறுப்பு நீதிபதி கே ஆர் பாலாஜி உத்தரவிட்டார். தற்போதைய சூழலில் திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவராக சிறை செல்லும் நிலையில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று நீதிமன்றத்திற்கு வந்ததால் அப்பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. அவருடன் ஏராளமான திமுக வழக்கறிஞர்கள் மற்றும் கட்சியினரும் குவிந்ததால் நீதிமன்ற வளாகமே பரபரப்புடன் காணப்பட்டது.